அநுர அரசின் மீது குற்றச்சாட்டுக்களை அடுக்கும் என்பிபி ஆதரவாளர்கள். வெளிநாடு பறக்கின்ற ஜனாதிபதி அனுர, பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கோட்டபயவிற்கு முடியுமானால் ஏன் மஹிந்தவிற்கு முடியாது? அரசாங்க தரப்பு பதிலடி. மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவம், மீண்டும் முதலிடம் பிடித்த நாடு எது தெரியுமா? கனடாவின் நிரந்தர குடியுரிமையுடன் வேலைவாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசாங்க தொழிற்சங்கங்களுக்கு அஞ்சுவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றது என்றும் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக உதவி செய்தவர்களே குற்றச்சாட்டுக்களை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். சுங்கத்திலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் எங்களை குற்றம் சாட்டாமல் இதனை வெளிப்படுத்திய சுங்க தொழிற்சங்க தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அதில் சுங்க பணிப்பாளர் நாயகம் சுங்க கொள்கலன் விடுவிப்பு ஒழுங்கு விதிகளுக்கு முரணாக செயற்பட்டுள்ளனர். மேலும் சுங்க தொழிற்சங்க கூட்டணி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. அதன் பிரகாரம் சுங்கத்திலிருந்து கட்டாயம் பரீட்சிக்க வேண்டும் என சுங்க முகாமைத்துவ பிரிவால் அடையாளம் காணப்பட்டு சிவப்பு அட்டை ஒட்டப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகளின் சங்கத்தின் தலைவர் ஜி ஜே சஞ்சீவ கையெழுத்திட்டு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரீட்சிக்கப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் பொய் தெரிவிப்பதாக அமைச்சர் தெரிவிக்கின்றார். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் தெரிவிக்கவில்லை. சுங்க அதிகாரிகளின் சுங்கத்தின் தலைவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தெரிவித்திருப்பது பொய் என்றால் அவரை கைது செய்து விசாரணை செய்யுங்கள். அதனை விடுத்து எங்களை குற்றம் சாட்ட வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி பத்தாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த விஜயம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் நடைபெற உள்ளது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி துபாயில் நடைபெறும் உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதியுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தங்கி ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துணைத் தலைவரும் பிரதமருமான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமையும் சந்திக்க உள்ளார். மேலும் மாநாட்டில் பங்கேற்கும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கத்துடன் இருதரப்பு சந்திப்புகள் நடத்தப்படும். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறையில் முன்னணி உலகளாவிய நிறுவனங்களுடைய பல தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாட உள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மேற்கொள்ளப்படும் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சகல பிரதேச சபைகள் ஊடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்திற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பிதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தின அமர்வில் கலந்து கொண்ட பிரதமருடனான கேள்வி நேரத்தின் போது ஆளுந்தரப்பின் உறுப்பினர் டி கே ஜெயசுந்தர முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போது பிரதமர் இவ்வாறு கூறினார். மேலும் அவர் பதிலளித்துள்ள போது, ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்கமைய சகல பிரதேச சபைகள் ஊடாக நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு நிகழ்நிலை முறைமை ஊடாக விண்ணப்பம் செய்வதற்கும் பிரதேச சபைகள் ஊடாக நிவாரண நிதியை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய கணனி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரச உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். ஏழ்மை ஒழிப்பு, கல்வி மற்றும் மத மேம்பாடு மற்றும் நாட்டிற்கு சேவையாற்றிய தரப்பினருக்கு நிவாரணம் அளித்தல் மற்றும் நலன்புரி சேவைகளுக்காக ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் திகதி இலக்க சட்டத்தின் பிரகாரம் நிதியத்தின் தலைவராக ஜனாதிபதியும் நிர்வாக சபையின் உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த கால அரசாங்கங்களில் ஜனாதிபதிகளின் நண்பர்கள் மற்றும் அவர்களுக்கு சார்பான அரசியல்வாதிகளுக்கு மாத்திரமே நிதி வழங்கப்பட்டது. நிதிய முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது. இதனை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் நாட்டிற்கு சேவையாற்றியவர்கள் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார். கோட்டபய ராஜபக்ஷவிற்கு கடிதம் இல்லாமல் தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேற முடிந்தால் ஏன் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை கூறியுள்ளார். அரசாங்க உத்தியோகபூர்வமான மஹிந்த ராஜபக்ஷவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரினால் அவர் வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தன்னுடைய விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரி கடிதம் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் இல்லம் குறித்த நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு சட்டத்தரணியாக மஹிந்த ராஜபக்ஷ நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டினார். இதேவேளை அவருடைய சகோதரர் கோட்டபய ராஜபக்ஷவிற்கு கடிதம் இல்லாமல் தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேற முடியுமானால் இவர் ஏன் அதற்காக காத்திருக்கின்றார் என அமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளதோடு முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவருடைய துணைவியார் இருவரும் பொருத்தமான மாற்று வசிப்பிடத்தையும் அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.
மனிதவளம், உபகரணங்கள் மற்றும் நிதி ஆகியவற்றின் அடிப்படையில் உலகின் ஆயுதப்படைகளை மதிப்பிடும் சமீபத்திய குறியீட்டில் அமெரிக்கா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகளை உள்ளடக்கிய இந்த குறியீட்டின் ரஷ்யா இரண்டாவது இடத்திலும், சீனா மூன்றாவது இடத்திலும், தெற்காசியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவம் என்ற குறியீட்டில் இந்தியா நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. தென்கொரியா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜப்பான், துருக்கி மற்றும் இத்தாலி ஆகியவை ஐந்தாவது முதல் பத்து வரை இடம் பிடித்திருக்கின்றன. முன்னர் ஒன்பதாவது இடத்திலிருந்த பாகிஸ்தான் இந்த ஆண்டு குறியீட்டில் பன்னிரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. வங்கதேசம் முப்பத்தி ஐந்தாவது இடத்திலும் இலங்கை அறுபத்தி ஒன்பதாவது இடத்திலும் உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மோதலில் சிக்கியுள்ள இஸ்ரேல் பதினைந்தாவது இடத்திலும், ஈரான் பதினாறாவது இடத்திலும், ரஷ்யாவுடன் போரில் சிக்கியுள்ள உக்ரைன் இருபதாவது இடத்திலும், லெபனான் நூற்றி பதினைந்தாவது இடத்திலும், ஆப்கானிஸ்தான் நூற்றி பதினெட்டாவது இடத்திலும் இருக்கின்றன. கனடாவின் புதிய குடியேற்ற திட்டங்கள் மூலம் பிற நாடுகளுக்கு நிரந்தர குடியுரிமையுடன் வேலை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அந்த நாட்டின் குடியேற்றம் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் புதிய திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். திறமையான தொழிலாளர்களை நாட்டின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஈர்ப்பதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறியிருக்கின்றார். இதன் மூலம் வேலைவாய்ப்பு கிடைப்பது மட்டுமன்றி நேரடியாக குடியுரிமை பெறும் வாய்ப்பையும் வெளிநாட்டவர்களுக்கு கனடா அரசு அளிப்பதாக சுட்டிக்காட்டினார். இதன் அடிப்படையில் ஊரக சமூக குடியேற்ற திட்டம் ஊரக பகுதிகளில் சிறிய டவுன் கிராமப்புறங்கள் நிலவும் தொழிலாளர்கள் பற்றாக்குறையை சரி செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் உள்ளூர் நிறுவனங்கள், அதாவது இந்த பகுதியில் இருக்கும் நிறுவனங்கள் திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களுடன் இணைக்கப்படுவார்கள். இந்த திட்டம் பல மாகாணங்களில் பதினெட்டு பகுதிகளில் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வேலை வாய்ப்புகளுடன் நிரந்தர குடியுரிமையும் கிடைக்கும். அதேபோல இரண்டாவது திட்டமான பிரெஞ்சு பேசும் சமூக குடியேற்ற திட்டம் சிறுபான்மையின் பிரெஞ்சு பேசும் சமூகங்களுக்கும் பிரெஞ்சு பேசும் மக்களை அதிகளவில் குடியேற உதவும் திட்டமாக இந்த திட்டம் செயல்படும். இவ்விரு திட்டங்களும் உள்ளூர் பொருளாதார மேம்பாட்டு அமைப்புகள் மற்றும் கனடா குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு இடையே இணைந்து செயல்படும். முக்கியமான தொழிலாளர்கள் பற்றாக்குறையை உள்ளூர் அமைப்புகள் தங்கள் சமூகங்களில் அடையாளம் கண்டு இந்த துறையில் அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் பெற்றுள்ள ஊழியர்கள் நியமிக்க வழிவகை செய்கின்றது. இந்த திட்டங்களுக்கு கீழ் விண்ணப்பம் செய்பவர்களை ஆய்வு செய்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க நம்பகரமான நிறுவனங்களை நியமித்து பணியில் அமர்த்தி அந்த நிறுவனங்கள் நிரந்தர குடியுரிமைகளுக்கு தகுதியானவரை பரிந்துரைக்கும். குறிப்பிட்ட தகுதிகளை இந்த திட்டங்களுக்காக பூர்த்தி செய்ய வேண்டும். பின் நியமிக்கப்பட்ட நிறுவனங்கள் வழங்கும் வேலை ஆணையை முதலில் பெற வேண்டும். அதன் பின் நிரந்தர குடியுரிமையை பெறுவதற்கு தகுதி அடைய முடியும். எனினும் இந்த வேலை வாய்ப்பை பெற சில முக்கியமான தகுதிகள் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வேலை தொடர்புடைய அனுபவம் மற்றும் மொழித்திறன் தேவைகள் ஆகியவை அடங்கும். கனடாவிற்கு வெளியே கல்வி பயின்ற விண்ணப்பதாரர்கள் கல்விச் சான்றிதழ் மதிப்பீட்டையும் வழங்க வேண்டும். கூடுதலாக அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் கனடாவில் தங்கள் குடும்பத்தினரை நிர்வாகம் செய்து கொள்ளும் அளவிற்கு போதுமான நிதி ஆதாரம் இருப்பதை நிரூபிக்க வேண்டும். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், குறிப்பாக செவிலியர்கள், உதவியாளர்கள் மற்றும் வீட்டு பராமரிப்பு தொழிலாளர்கள் போன்றோர் அதிக தேவை உள்ளவர்கள் மற்றும் இந்த திட்டங்களுக்கு தகுதியானவர்கள். மேலும் சுகாதாரத்துறை சார்ந்த விண்ணப்பதாரர்கள் தங்கள் நிரந்தர குடியுரிமை விண்ணப்பம் பரிசீலிக்கப்படும் போது இரண்டு ஆண்டுகளுக்கு தற்காலிக ஒர்க் பெர்மிட் பெற்றவர்களாகவும் இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.